மதுரையில் கூடலழகர் பெருமாள் கோயில் தெப்பக்குளத்துக்கு நடைமேடை அமைத்து சுற்றுச்சுவர் எழுப்பி பாதுகாக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, அரசாங்கம் அங்கே பார்க்கிங் ஏரியான்ற மாதிரியா கொண்டு வந்து அதற்கு பிறகு கட்டிடம் கட்ட திட்டமிடுவதாக தகவல்கள் இருக்கு. உயர்நீதிமன்ற தீர்ப்பு இப்போதான் 15 நாளுக்கு முன்னாடி வந்திருக்கு. எந்த கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸும் கமர்ஷியல் ஆக்டிவிட்டியும் கோவில் நிலத்தில் இருக்கக்கூடாது என்று தீர்ப்பு வந்திருக்கு. அதனால் பார்க்கிங் ஸ்பேஸுக்குன்னு இவங்க பணம் வாங்குறதுன்னு சொன்னாலே that is also commercial activity. அதனால் அதுக்கு நாம் அனுமதிக்கக்கூடாது. எனவே உடனடியாக இது நடைமேடை அமைத்து சுற்றுச்சுவர் எழுப்பி அந்த தெப்பக்குளம் பாதுகாக்கப்பட வேண்டும்.